எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன் பற்றி சொல்கிறேன். ஒரு பேர் மிஸ்டர் ரொனால்ட் ரீட். வந்து முதல்ல ஒரு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூலில் ஜானிட்டராக இருந்திருக்காரு. ஜானிட்டர் அப்படின்னா இந்த ஸ்கூலோட இடத்த க்ளீன் பண்ணுறது, நீட்டாக இடத்த வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு வேலை. ஒன்றும் பெரிய சம்பளம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர் 2014இல் இறந்து போகச்ச அவங்க ஃபேமிலி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அவர்கிட்ட $8 மில்லியன் அவரோட அக்கௌண்ட்டில் இருந்திருக்கு. $8 மில்லியன் இன்னி தேதிக்கு ஐஎன்ஆரில் 90 ரூபா ஒரு டாலர்னு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 72 கோடி ரூபா. எப்படி ஒரு சிம்பிளான பர்சன் ஒரு 72 கோடி ரூபா சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது? இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குது? இது நம்மளாலையும் பண்ண முடியுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளும் நம்ம லைஃப்பில் ஒரு 100 கோடி ரூபாயோட ரிட்டையர் ஆகணும்னா இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நமக்கு தேவையான விஷயம் ஒரு மூணே மூணு கான்செப்ட் இருக்குது. இதை பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னாலே நிச்சயமாக நம்மளாலேயும் 100 கோடி ரூபாயோட ரிட்டையர் ஆக முடியும். இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமே கிடையாது. இது ஒரு சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் தான். இந்த மூணு கான்செப்ட் என்ன அப்படின்னா, first compounding, second runway, third rule of 72. நம்ம சின்ன வயசில் 7 wonders of the வேர்ல்டுன்னு கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு பிரமிட்ஸு, தாஜ்மஹால் அப்படி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சயின்டிஸ்ட் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா காம்பவுண்டிங் அப்படிங்கிறது தான் 8th wonder of the வேர்ல்டுன்னு சொல்கிறார். நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு. உதாரணத்துக்கு நீங்கள் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10% வட்டியில் மொதல் வருஷம் உங்களுக்கு 1000 ரூபா வட்டி வரும். ரெண்டாவது வருஷம் நீங்கள் வந்த மொதல் வருஷம் வட்டியையும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அதே 10%. ஸோ ரெண்டாவது வருஷம் உங்களோட முதல் வந்து 11,000 ரூபாயாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வட்டி வருது 1,100 ரூபா, ஒரு 100 ரூபா ஜாஸ்தி வருது. மூணாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் வட்டி, மொதல் வருஷம் வட்டி, அது சேர்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணச்ச உங்களோட வட்டி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். சரி, இப்போ வட்டிங்கிறது என்ன, ஒரு மொதல் வருஷத்துலேருந்து ரெண்டாவது வருஷத்துக்கு ஜஸ்ட் ஒரு 100 ரூபா தானே ஏறி இருக்குது, இதில் என்ன பெரிய லாபம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அங்கே தான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. இதோட பவரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன ரெண்டாவது கான்செப்ட்டு ரன்வே அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ரன்வே அப்படின்னா என்னென்னா, உங்களோட டார்கெட் ரிட்டையர்மெண்ட் ஏஜை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 60 வயசில் ரிட்டையர் ஆக போகிறீங்கன்னு வச்சுக்குவோம். உங்களோட இப்போக்குள்ள கரண்ட் ஏஜ் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு 25 வயசுன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த 60 மைனஸ் 25 35 வருஷம் இருக்குது. இந்த 35 வருஷம் தான் உங்களுடைய ரன்வே. உதாரணத்துக்கு உங்ககிட்ட இப்போ 10 லட்ச ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 லட்ச ரூபாயை ஒரு 35 வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணச்ச உங்களுக்கு 30% காம்பவுண்டிங் கிடைக்குதுன்னு வச்சுக்குவோம். உங்களுக்கு 30% காம்பவுண்டிங் கிடச்சிதுன்னா அந்த 10 லட்சம் அப்படிங்கிறது 35 வருஷத்தில்
972 கோடியாக மாறிடும். 972 crores.
So காம்பவுண்டிங்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னா நமக்கு பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். பொறுமை மட்டும் நமக்கு இருந்தால் பத்தாது. நம்ம லைஃப்பில் எவ்வளோ ஏர்லியான ஏஜில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நீங்கள் 25 வயசில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு 35 வருஷம் ரன்வே இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட 10 லட்சம் இருக்குன்னா அதை நீங்கள் ஒரு 30% காம்பவுண்டிங்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது 97 கோடியாக இருக்கும். 20% காம்பவுண்டிங்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது 59 கோடியாக இருக்கும். 15% காம்பவுண்டிங் உள்ள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது வந்து 13 கோடியாக இருக்கும். இல்லை 12% காம்பவுண்டிங் உள்ள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது 5 கோடியாக இருக்கும். இதை தான் நம்ம ஸ்னோபாலிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஸ்னோபாலை மலை உச்சியிலேருந்து உருட்டி விட்டோம் அப்படின்னா அது போக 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 பெருசாகிக்கிட்டே போகும். ஆரம்பத்தில் அது குட்டி ஸ்னோபாலாக தான் இருக்கும். உங்களுக்கு ஆரம்பத்தில் வர வட்டியும் சின்னதாக தான் இருக்கும். அது உருண்டு போக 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 அது வந்து பெருசாகிக்கிட்டே போகும். ஒரு பாயிண்டில் அது ஒரு ஹியூஜான ஒரு ஸ்னோபாலாக மாறிடும். அதே மாதிரி நீங்கள் இனிஷியலாக போடுற சின்ன அமௌண்ட்டுங்கிறது ஒரு 30 வருஷம் 35 வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு தொகையாக மாறிடும். இப்போ பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்கன்னா ஒரு 6% 7% தாங்க வட்டி. இப்போ 30% வட்டிக்கு நம்ம எங்கே போகிறது? இதுக்கு தான் நம்ம வந்து ஃபைனான்ஸ் பற்றின நாலேஜை நம்ம வளர்த்துக்கணும். உங்களால் நல்ல ஸ்டாக்ஸை மார்க்கெட்டில் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சு அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதை நீங்கள் ஒரு 30 இயர்ஸ் 35 இயர்ஸ்ன்னு ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைமுக்கு அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு வந்து அதில் வர டிவிடெண்டையும் அதே ஸ்டாக்கில் திருப்பி நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட போட்ட சின்ன தொகைங்கிறது ஒரு பூதாகரமான ஒரு பெரிய தொகையாக மாறிடும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரூல் ஆஃப் 72. இது வந்து ஒரு தம் ரூலுங்க. உங்களோட ஃபைனான்ஷியல் டார்கெட்டுங்கிறது ஒரு டபுள்ஸ் கேமுங்க. உங்ககிட்ட 1 லட்சம் இருக்குது, உங்களோட டார்கெட்டு ஒரு 16 லட்சம்னு வச்சுப்போம். அப்போ உங்களோட டார்கெட் 16 லட்சத்தை ரீச் பண்ணுறதுக்கு எத்தனை டபுள்ஸ் வேணுங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். 1 லட்சம் ஒன்று வந்து 2 ஆகும், 2 வந்து 4 ஆகும், ரெண்டாவது டபுள், 4 8 ஆகும், மூணாவது டபுள், 8 16 ஆக நாலாவது டபுள். ஸோ உங்களுக்கு 4 டபுளிங் வேணும். அப்போ இங்கே தான் நம்ம ரூல் ஆஃப் 72 யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 7.2%க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ரூல் ஆஃப் 72 என்ன சொல்லுது அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும் உங்களோட பணம் டபுள் ஆகிறதுக்கு அப்படிங்கிறத தான் சொல்லுது. நீங்கள் 7.2%க்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 72 டிவைடட் பை 7.2, அதாவது 10 வருஷம். ஸோ 7.2% வட்டி வருதுன்னா 1 லட்சம் 2 லட்சம் ஆகிறதுக்கு அப்ராக்சிமேட்டாக 10 வருஷம் ஆகும். நம்ம முன்னாடி பார்த்த டார்கெட்டு 16 லட்சம். இப்போ 16 லட்சம் டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு நம்ம 4 டபுள்ஸ் தேவைப்படும்னு பார்த்தோம். ஸோ உங்களுக்கு 4 டபுள்ஸ் தேவை. ஸோ உங்களுடைய 1 லட்சம் 16 லட்சம் ஆகிறதுக்கு 40 வருஷம் ஆகும். அதே இது நீங்கள் 30% உங்களுக்கு ரிட்டர்ன் வர ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 40 வருஷம் இல்லாமல் நீங்கள் 19 வருஷத்துலேயே அதே 16 லட்சத்தை ரீச் பண்ணிடலாம். நம்ம போட்ட கணக்கு எதுலேயுமே நம்ம மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு அந்த இதில் ஆட் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணவே இல்லை. நீங்கள் முதல்ல போடுற 10 லட்சத்தோடு சேர்த்து நீங்கள் மாதம் மாதம் இல்லை ரெகுலர் இன்டர்வலில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பணம் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் ஆக வேண்டிய இடத்துல இன்னும் ரொம்பவே கம்மியான வருஷத்துலேயே உங்களோட டார்கெட்டை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ டு சம்மரைஸ், நம்ம 3 கான்செப்ட் பார்த்துருக்கோம். ஒன்று காம்பவுண்டிங், ரெண்டாவது ரன்வே, மூணாவது ரூல் ஆஃப் 72. எப்பயுமே ஒரு விஷயத்தில் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி வருது அப்படின்னா ரிஸ்க்கு ஜாஸ்தி. ஸோ அதனால் நீங்கள் ஸ்ட்ராங்கான ஃபைனான்ஷியல் நாலேஜ் இருந்தால் தான் அதிக ரிட்டர்ன்ஸ் வர விஷயத்தில் ரிஸ்க் கம்மியாகவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சேவிங்ஸ் பண்ணுங்கள், சேவ் பண்ண பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஃபைனான்ஸ் பற்றி நிறையா கற்றுக்கங்க. All the best, bye.